விசித்திரமான வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வர்றதுங்கிறது புதுசு இல்லை, பராசக்தி காலத்திலிருந்தே அது வழக்கம்தான். ஆனால் சமீப காலமாக விசித்திரமான தீர்ப்புகள், விசித்திரமான தீர்ப்புகள் என்று சொல்வதை விட விசித்திரமான கமெண்ட்டுகள் நீதியரசர்களால் சொல்லப்படுவதை வந்து நாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி போய்கிட்டே இருக்கு. முன்னாடி எல்லாம் நீதிமன்ற வழக்குகள், அந்த வழக்குகள் தொடர்பான தீர்ப்புகள், இதை பற்றியெல்லாம் வந்து ஊடகங்கள் வந்து ஒரு மாதிரியான சீரியஸ் தன்மையுடன் தான் அணுகும். ஆனால் சமீப காலமாக ஊடகங்கள் நீதிமன்றங்களில் வரக்கூடிய வழக்குகள், அது தொடர்பான நீதியரசர்களுடைய கருத்துகள், தீர்ப்புகள், இதையெல்லாம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பாணியில வந்து பார்க்க ஆரம்பித்திருக்கின்றன. அது வந்து ஊடகங்களுடைய மாற்றமா அல்லது நீதிமன்றமே வந்து தன்னுடைய பண்பை கொஞ்சம் மாற்றி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களில் வந்த சில தீர்ப்புகள், சில கமெண்ட்டுகளை பற்றி தான் இன்னைக்கு வந்து நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். இதை இங்கே பதிவு பண்ணி வைக்கிறதுல நமக்கு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. இது போன்ற தீர்ப்புகளையோ கமெண்ட்டுகளையோ கொடுப்பதில் நீதியரசர்களுக்கும் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை அப்படின்னே வந்து நாம் நம்புகிறோம். இருந்தாலும் கூட வரலாறு ரொம்ப முக்கியம் என்பதால் இது மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு அப்படின்னு பதிவு செய்து வைத்துக் கொள்வது நம்முடைய கடமையாகிறது. Welcome to news roast. A D M K ஆட்சியில் இது போன்ற அவதூறு வழக்குகள் தொடரப்படவில்லையா? நீங்கள் கோடு போட்டீர்கள், அவர்கள் ரோடு போட்டுள்ளனர். அவதூறாக பேசி அரசியல் செய்வதில் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறோம் என்று கூறி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டியும் அவதூறாக பேசியும் தான் அரசியல் செய்கிறீர்கள். நீங்கள் செய்த சாதனையை எடுத்து கூறி எப்போது பேசினீர்கள்? இப்படியே அவதூறாக பேசிக் கொண்டிருந்தால் அடுத்த தலைமுறை எப்படி உருப்படும்? இப்படியான ஒரு கேள்வியை கேட்டிருப்பது தற்குறி அண்ணாமலையோ அல்லது தாவாக்கியாவின் புசி ஆனந்தோ கிடையாது. ஏன் விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனனுடைய அறிக்கை கூட இவ்வளவு காட்டமாக இருக்கிறது. இது ஒரு வழக்கில் நீதியரசரான வேல்முருகன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்துக்களாக இருக்கிறது. நமக்கு ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அதிமுக ஆட்சி இது போன்ற வார்த்தைகளை வந்து நீதிமன்றங்கள் வந்து ஏன் உச்சரிக்கிறதுன்னு தெரியல. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான், அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் பார்க்கணும். அரசியல் கட்சிகள் சொல்லிக் கொள்ளலாம், நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், நீங்கள் ஆட்சியில் இருக்கிறப்போ அதை செய்யலை இதை செய்யலைன்னு அரசியல் கட்சிகள் வந்து திமுக ஆட்சி என்றோ அதிமுக ஆட்சி என்றோ அதை வந்து சொல்லிக்கலாம். ஆனால் நீதிமன்றம் அரசாங்கத்தை அரசாங்கமாக மட்டுமே தான் பார்க்கணும், அப்படிதான் பார்த்து கொண்டிருந்தார்கள். எப்போது இது திமுக அரசாங்கம் இது அதிமுக அரசாங்கம்னு சொல்லிட்டு வகை பிரித்து இவர்கள் பார்க்க ஆரம்பித்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நீதியரசருடைய இந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசியல் கமெண்டாக இருக்கிறது. அவர் அரசியலை எப்படி பார்க்கிறார், தமிழ்நாட்டுடைய அரசியல் குறித்த அவருடைய ஒரு தனிப்பட்ட பார்வையாக இருக்கிறது. இது ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய கருத்தாக ஒரு தீர்ப்பாக வருகிறது. அப்படின்னும் போது நாம நீதிமன்றமும் ஒரு எதிர்கட்சியை போல செயல்படுகிறதோ அப்படின்னு சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. இந்த கருத்தை அவர் எந்த வழக்கில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லூர் ராஜு தொடர்பான வழக்கில் சொல்லியிருக்காரு. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சமீபத்தில் நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்தின் போது முதலமைச்சரை நோக்கி ஒரு கருத்தை ஒன்று சொன்னார். அதாவது உங்களுடைய தாலியை எல்லாம் வந்து அறுத்து கொள்ளையடித்து அதை டாஸ்மாக் மூலமாக வருமானமாக்கி ஐம்பதாயிரம் கோடியை முதலமைச்சர் அடிச்சுக்கிட்டு போறாருங்கிற மாதிரி அவர் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்கிறாரு. இது தொடர்பாக ஒரு அவதூறு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அவதூறு வழக்கை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அதிமுக தரப்புல வந்திருக்கிறாங்க. அந்த வழக்கில் தான் இது போன்ற ஒரு கருத்தை நீதியரசர் வேல்முருகன் சொல்லியிருக்கிறார். நீதியரசருடைய இந்த கருத்தை பார்க்கும்போது நமக்கு செல்லூர் ராஜு அவதூறாக பேசியிருக்கிறார் என்றுதான் நீதியரசர் கருதி இருக்கிறார். அதனால இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லி செல்லூர் ராஜு வழக்கை சந்திக்கட்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாரோ அப்படின்னு நினைச்சோம்னா அதுதான் கிடையாது. இவ்வளவு பேசின நீதியரசர் அந்த வழக்கை ரத்து செய்யும்படி அரசாங்கத்துக்கு தான் உத்தரவு போட்டிருக்கிறார். இன்னொரு வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. இதற்கு வந்து தீர்ப்பு வழங்கியவர் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ். இது என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு நடைப்பயணத்தை மேற்கொண்டார். இந்த நடைப்பயணம் வந்து கன்னியாகுமரியில் தொடங்கி சென்னை வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வந்து நான் தொட்டுக்கிட்டு போய் நடந்தே போக போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்படியெல்லாம் வந்து அண்ணாமலை நடந்து போல, எல்லா ஊர்லேயும் வந்து அவர் வந்து கேரவனில் சொகுசு வசதிகளோடு தான் போனார். சும்மா ஷோ காட்டுறதுக்காக ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு அங்கங்கே ஊர் மார்க்கெட் முன்னாடி நின்று ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதுலாம் நமக்கு வந்து ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். இந்த நடைப்பயணத்தின் போது விருதுநகர் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் ஒரு சிலை வைக்கப்பட்டது. அந்த சிலை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரத மாதாவுக்காக அவங்க ஒரு சிலை வச்சாங்க. அந்த சிலையை அண்ணாமலை திறந்து வைப்பார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த மாவட்ட நிர்வாகம் எங்களிடம் அனுமதி வாங்காமல் சிலை வைக்கக்கூடாதுன்னு ஆட்சேபனை தெரிவித்தது. எங்களிடம் அனுமதி வாங்கி கொண்டு சிலையை வைங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு மாவட்ட நிர்வாகம் சொல்லிச்சு. ஆனால் பாஜகவோ மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி வாங்க முடியாது, நாங்கள் எங்கள் கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி தான் சிலையை வச்சுக்கிறோம், நாங்கள் எதுக்கு உங்ககிட்ட அனுமதி வாங்கணும்னு அடம்பிடிச்சது. இதையடுத்து சட்டத்தின் அடிப்படையில் அந்த சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டு தாசில்தார் அலுவலகத்தில் வைக்கப்பட்டது. நீங்கள் என்னைக்கு அனுமதி வாங்குறீங்களோ, சிலை வைப்பதற்கு அனுமதி வாங்குறீங்களோ அன்னைக்கு இந்த சிலையை உங்கள் கையில் கொடுக்குறோம், நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் சொல்லிவிட்டது. பாஜகவோ அனுமதி வாங்குவதை காட்டிலும் இதை ஒரு வழக்காக கொண்டு செல்வதில் ஆர்வம் காமிச்சது. அந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. பொதுவாக தமிழ்நாட்டில் சொந்த இடத்துல சிலை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு சிலையை வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு சாமி சிலையோ உங்கள் அப்பா அம்மா சிலையோ எந்த சிலையோ நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதை பற்றி யாருக்கும் எந்த கருத்து மாறுபாடும் கிடையாது. ஆனால் வெளியில் தெரியும்படி உங்கள் வீட்டோட காம்பவுண்டு பக்கத்தில் ஒரு சிலையை நீங்கள் வைக்கிறீங்கனாலும் கூட நீங்கள் அனுமதி பெற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தொடங்கி தமிழ்நாடு அரசாங்கம் பல்வேறு அரசாணைகளை இந்த சிலை வைப்பது தொடர்பாக இதுக்கு என்ன விதிமுறைகள், என்ன வரையறைகள் அப்படின்னு வரையறுத்து வைத்திருக்கிறது. எனவே ஒரு சிலையை வைப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்க்க போனால் நீங்கள் தனியார் இடத்துல சிலை வைப்பதாக இருந்தாலும் கூட அந்த இடத்துக்கு பட்டா இருக்க வேண்டும். பட்டா இல்லாத இடத்துல, புறம்போக்கு இடத்துல நீங்கள் வந்து சிலையை வைக்க முடியாது. பட்டா நிலத்துல தான் இந்த சிலையை வைப்பதற்கு அனுமதி கோருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாசில்தார் அதை உறுதி செய்ய வேண்டும். அதே போல் நிலத்துடைய சொந்தக்காரருடைய அனுமதி இருக்க வேண்டும். அனுமதி இல்லாமல் நீங்கள் பாட்டுக்குன்னு யாருடைய ஒரு நிலத்திலையோ பட்டா நிலத்திலையோ போய் சிலை வைக்க முடியாது. அவர்கிட்ட வந்து ஒரு கன்சென்ட், ஒரு நோ அப்ஜெக்ஷன் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு இதை வந்து வாங்க வேண்டும். இது மாதிரி அனுமதி கோரும்போது சம்பந்தப்பட்ட நிலத்துடைய எஃப்எம்பி ஸ்கெட்சு, பட்டாசிட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் இணைக்கப்பட்டு தான் சிலைக்கான அனுமதியை நீங்கள் பெற முடியும். மாவட்ட நிர்வாகமும் அந்த குறிப்பிட்ட இடத்துல எந்த விதமான வில்லங்கமும் இல்லைன்னு சொல்லணும். உதவி கலெக்டரோ அல்லது வருவாய்த்துறை அலுவலர்களோ நேரில் ஆய்வு பண்ணி இதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த சிலை வைப்பதால் எந்த விதமான இஷ்யூவும் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த இடத்தை நேரிலேயே பார்வையிட்டு ஆய்வு செய்து தான் இந்த அறிக்கையை வந்து கொடுக்க முடியும். சம்பந்தப்பட்ட சிலையை அந்த இடத்துல வைக்கிறதுனால எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அதற்கு உறுதி கொடுக்க வேண்டும். ஏன்னா சில சிலைகள் வந்து சர்ச்சைக்குரியதாக போய்விடும். உதாரணத்துக்கு விருதுநகர் பாஜக அலுவலகத்தில் வைக்கப்படக்கூடிய இந்த பாரத மாதா சிலையை வச்சுப்பேன். இங்கு பாரத மாதா சிலையை வைப்பதால் எதிர்காலத்தில் இந்த பாரத மாதா சிலையை யாராவது அவமானப்படுத்திட்டாங்க, ஏதாவது பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டில் எவ்வளவு சிலைகள் அவமதிக்கப்படுகின்றன, அதுபோல ஏதாவது அவமதிக்கப்பட்டு விட்டால் அதற்கு நீதிமன்றம் ஏறி பதில் கூற வேண்டிய நிலைமையில காவல்துறை தான் இருக்கிறது. எனவே காவல்துறை சம்பந்தப்பட்ட இந்த இடத்துல வச்சிங்கன்னா அந்த சிலையை வந்து எங்களால் பாதுகாக்க முடியும், அந்த அந்த சிலையினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் இருக்க முடியும், அது சர்ச்சைக்குரிய ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு காவல்துறையும் இதற்கு வந்து கன்சென்ட் கொடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட இடம் எந்த உள்ளாட்சி ஆளுகையில் இருக்கிறதோ அந்த உள்ளாட்சியும் கூட அதை வந்து அனுமதிக்கணும். ஒரு என்ஓசி வந்து கொடுக்கணும். இந்த சிலை எங்கள் எங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துல வைக்கப்பட்டிருக்கு, அது நகராட்சியோ கிராம பஞ்சாயத்தோ ஏதோ ஒன்று, அவர்கள் வந்து ஒரு தீர்மானம் போட்டோ அல்லது ஒரு கடிதம் மூலமாகவோ தங்களுடைய ஒப்புதலை தெரிவிக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த உள்ளாட்சி எதிர்ப்பு தெரிவித்தால் அது தொடர்பாக நீங்கள் நீதிமன்றத்தில் போய் தான் வழக்கு தொடர முடியும். இது மட்டும் இல்லாமல் நெடுஞ்சாலைத்துறையும் அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த சிலையை வைப்பதால் எங்களுக்கு சாலை போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறும் கிடையாது, பாதசாரிகள் அங்கே நடந்து போகிறதுக்கு ஒன்றும் இஷ்யூ எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பாளரும் கூட அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். இது போல இன்னும் ஏராளமான விதிமுறைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு சிலையுமே இது போல தான் வைக்கப்படுகிறது. பொது இடத்துல வந்து தலைவர்களுடைய சிலை வைக்கப்படுகிறது, அதற்கெல்லாம் இது மாதிரி அனுமதி கோரணும்னு கேட்டால் ஆமாம் அனுமதி கோரணும். அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொது இடத்துல ஒரு டிராஃபிக் சிக்னலில் சிலை வைக்கிறாங்க, ஒரு பூங்காவில் சிலை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு ஒரு தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அரசாங்கத்துக்கு அனுப்பி அரசாங்கம் அதை அப்ரூவ் பண்ணணும். இல்லைன்னா மாநில அரசாங்கமே சிலை வைக்கிறதுனா அது தொடர்பாக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு அரசாணை வந்து பிறப்பிக்க வேண்டும். இப்படியெல்லாம் வந்து சிலை வைப்பதற்கு, பொது இடங்களில் சிலை வைப்பதற்கு, தனியார் இடமாக இருந்தாலும் பொதுமக்கள் பார்க்கக்கூடிய வகையில் சிலை வைப்பதற்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கிறது. இது எல்லாமே தான் வந்து தமிழ்நாட்டில் சிலை வைப்பதற்கான ஒரு சட்டம். இப்படி எந்த விதமான விதிமுறையும் கடைபிடிக்காமல் மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதியும் பெறாமல் பாஜக அலுவலகத்தில் ஒரு சிலையை வந்து அவர்கள் நிறுவ முயற்சி பண்ணார்கள். அதை சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து தடுத்திருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்க, அனுமதி வாங்கிட்டு சிலை வைங்கன்றாங்க. அவங்க அனுமதி கொடுக்கலன்னா ஏன் அனுமதி கொடுக்கலன்னு கோர்ட்டுக்கு போகலாம். அப்போது இதில் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே யார் பக்கம் வந்து நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த வழக்கு மதுரை ஹைகோர்ட்டில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷோ அரசாங்கத்தை கண்டித்திருக்கிறார். நீங்க போய் எப்படி அங்கிருந்து சிலையை எடுக்கலாம், தனியார் நிறுவனத்துக்குள்ள புகுந்து அத்துமீறி நீங்க சிலையை எப்படி எடுத்துக்கிட்டு போகலாம், அந்த சிலையை அவர்களிடமே கொடுக்க வேண்டும், அவர்கள் அந்த சிலையை நிறுவிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாம் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா விதிமுறைகள் பேணப்பட வேண்டும், சட்டம் காக்கப்பட வேண்டும், அதை அமல்படுத்த வேண்டிய ஒரு நிலையில அரசாங்கம் இருக்கிறது. அதையெல்லாம் சரியாக ஒரு அரசாங்கம் செய்கிறதா என்று கண்காணிக்க வேண்டிய ஒரு இடத்துல நீதிமன்றம் இருக்கிறது. ஆனால் நீதிமன்றமே ஒழுங்கா சட்டத்தை அனுசரித்து அதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையை கண்டிக்கிறது அப்படின்னும் போது நாம யாரை குறை சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு நமக்கே தெரியல. இந்த சிலை கேஸ் சம்பந்தமா பேசி கொண்டு இருக்கும்போது இப்போ இந்த ஷூட்டிங்கை பார்த்துட்டு இருக்கிற ஒரு நண்பர் வந்து கேட்குறாரு, சோபன் பாபுவுக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் ஒரு தெலுங்கு நடிகர், ஆந்திராவில் அவருக்கு சிலைகள் எழுப்பப்பட்டால் அதில் ஆச்சரியம் இல்லை, ஆனால் சென்னை மாநகரத்தின் முக்கியமான இடத்துல அவருக்கு வந்து சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து நெரிசல் மிக்க ஒரு இடத்துல வந்து அவருடைய ஆளுயர சிலை இருக்கிறது, அதற்கு எப்படி அனுமதி பெறப்பட்டது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அந்த இடம் வந்து சோபன் பாபு அவர்களுக்கு சொந்தமான ஒரு இடம். அதாவது வந்து சோபன் பாபுவுடைய ஒரு பட்டா நிலத்துல அவருடைய குடும்பத்தினர் அன்று இருந்த புரட்சி தலைவி ஆட்சியில் இருந்த மாவட்ட நிர்வாகத்திடம் முறையாக அனுமதி பெற்று நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த விதிமுறைகளை எல்லாம் பேணி தான் சோபன் பாபுவுக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. சோபன் பாபுவுக்கே அப்படி இவ்வளவு விதிமுறைகளை எல்லாம் கடைபிடிச்சு அவங்க சிலை வச்சிருக்காங்கன்னா, ஒரு பாரத மாதா சிலையை வைக்கிறீங்க, அந்த பாரத மாதா சிலை எந்த விதமான வில்லங்கமும் இல்லாமல் வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர்த்து அந்த பாரத மாதா சிலையை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும், அந்த அரசியல் மூலமாக ஒரு மைலேஜ் தேத்தணும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய ஒரு நோக்கமாக இருந்திருக்கிறது. இன்று மதுரை உயர்நீதிமன்றம் அந்த நோக்கத்தை அங்கீகரித்திருக்கிறது அப்படிங்கிறதா நமக்கு வருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு சீரியஸான சிலை மேட்டரை தான் இப்போ பார்த்தோம். இதற்கு பிறகு ஒரு சுவையான ருசிகரமான ஒரு வழக்கை வந்து நாம் பார்க்க போகிறோம். தூத்துக்குடியில் இருபத்தி மூணு வயது வாலிபர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய பேர் வந்து குறிப்பிடப்படவில்லை. ஊடக தர்மம் கருதி ஊடகங்கள் ரொம்ப நாகரிகமாக அவர் பெயரை குறிப்பிடாமல் இருபத்தி மூணு வயது வாலிபர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த இருபத்தி மூணு வயது வாலிபர் மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு இளம்பெண்ணை முத்தமிட்டதாக கூறி ஸ்ரீவைகுண்டம் மகளிர் போலீசார் என் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். ஒரு சட்டப்பிரிவை குறிப்பிட்டு வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளையான மதுரை உயர்நீதிமன்றத்திடம் முறையிட்டிருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்து பார்க்கும்போது என்ன தெரிகிறது என்றால், அந்த இருபத்தி மூணு வயது வாலிபருக்கும் ஒரு பத்தொன்பது வயது இளம்பெண்ணுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த காதலர்கள் இரவுல வந்து தனிமையில் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள், சந்தித்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படி சந்தித்து பேசி கொண்டிருக்கும் போது உணர்ச்சி வசப்பட்ட காதலர் காதல் வசப்பட்டு அந்த பெண்ணை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்திருக்கிறார். முத்தமிடப்பட்ட அந்த பெண்ணும் உடனடியாக அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். தன் பெற்றோரிடம் போய், இது மாதிரி ஒரு இருபத்தி மூணு வயது வாலிபரை நான் காதலிக்கிறேன், அந்த காதலர் என்னிடம் பேசி கொண்டிருக்கும் போது திடீரென கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து விட்டார், அவரை தான் எனக்கு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பெற்றோரிடம் போய் முறையிட்டு இருக்கிறார். உடனடியாக பெற்றோர் அந்த இளம்பெண்ணை கூட்டுக்கிட்டு போயிட்டு அந்த வாலிபருடைய பெற்றோரிடம் பேசியிருக்கிறார்கள். இது போல வந்து உங்கள் பையன் என் பொண்ணை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டான், அதனால் அவனுக்கு நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போது அந்த வீட்டில் வந்து மறுத்திருக்கிறார்கள். அந்த வாலிபரும் வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு மறுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த வழக்கில் நமக்கு தெரிய வருகிறது. இதையடுத்து முத்தமிடப்பட்ட பெண்ணின் பெற்றோர் நேரடியாக காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாலிபர் என் பெண்ணை வந்து முத்தமிட்டுட்டாரு, இது தொடர்பாக காவல்துறை விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்து ஆவணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வழக்குன்னு சொல்லிட்டு இந்த வழக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு கீழமை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது அந்த கீழமை நீதிமன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த வழக்கை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு தான் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு அந்த வாலிபர் வந்திருக்கிறாரு. அந்த வழக்கில் ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. அதில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் தான் இதை விசாரித்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். உடல் ரீதியான உறவை ஏற்படுத்தும் நோக்கத்தில் விரும்பத்தகாத பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடுகிறவர் மீதுதான் இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முடியும். பருவ வயதில் காதல் வசப்பட்ட இருவர் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுப்பது இயல்பானது. இது எப்படி சட்டப்படி குற்றமாகும் அப்படின்னு அவர் கேள்வியை கேட்டுவிட்டு இந்த வழக்கை அவர் வந்து ரத்து பண்ணியிருக்கிறார். அதனால வந்து மகளிர் போலீசார் வந்து அந்த வாலிபர் மீது தொடர்ந்த அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணியிருக்கிறார். இந்திய சட்டப்படி இது வந்து சரியானது தான். அவங்க பருவ வயதில் இருக்கிறாங்க, ஒருத்தரை ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறது முத்தம் கொடுத்துக்கிறதுலாம் சகஜமானதெல்லாம், இதையெல்லாம் வந்து ஒரு குற்றமாக பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பளித்திருக்கிறார். ஏற்கனவே நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் ஆபாச படங்கள் பார்ப்பது உரிமை தொடர்பான ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தார். அது உச்சநீதிமன்றம் வரை போய் அலோல கலோலப்பட்டு அது ஒரு மாதிரி கந்தர கோலமானது. சமீபத்தில் கூட ஆபாச நடிகை கஸ்தூரி முன்ஜாமீன் கேட்டு போனப்போ ஆனந்த் வெங்கடேஷ் அதில் வந்து சில நியாயமான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கை குறித்து நம்முடைய பார்வை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா வாலிப வயசுல இதெல்லாம் சகஜம்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருப்பது வாலிபர்கள்ங்கிற அடிப்படையில் நாம் இதை வரவேற்க வேண்டியிருக்கிறது. இது பற்றி யாராவது கருத்து சொல்லணும்னா முத்தநாயகன் கமல்ஹாசனோ அல்லது மூத்தவர்களோ, வயதில் மூத்தவர்களோ, அனுபவம் மிக்கவர்களோ, தோழர் Varavanai Senthil போன்றவர்களெல்லாம் கூட கருத்து சொல்லலாம். வாலிபர்கள்ங்கிற அடிப்படையில் இந்த தீர்ப்பை வரவேற்பதை தவிர்த்து விட்டு இதில் நமக்கு வேறு எந்த விதமான கருத்தும் கிடையாது. அந்த வகையில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் கூறிய இந்த தீர்ப்பை வந்து வாலிபர்கள் சார்பில் நாம் வரவேற்கிறோம். கடைசியாக முத்தாய்ப்பாக நீதியரசர் சொன்ன ஒரு கருத்தை பார்ப்போம். நீதியரசர் ஒருவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். கண்ணியம் இல்லாமல் பேசக்கூடாது. இத்தனைக்கும் சி வி சண்முகம் சாதாரண நபர் அல்ல, சட்டம் படித்தவர், சட்டத்துறை அமைச்சராகவே பதவி வகித்தவர். அவர் இவ்வாறு பேசக்கூடாது, பொறுப்புடன் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் மீதான ஒரு அவதூறு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார். வரவேற்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. சி வி சண்முகம் சட்டம் படித்தவர், சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் மட்டும் அவர் பொறுப்போடு பேச வேண்டியது இல்லை.
எல்லாருமே நாம் எல்லோருமே வந்து கண்ணியத்துடன் பேச வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். சட்டம் படித்தவர்களோ சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர்களோ மட்டுமே கண்ணியம் பேண வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும் அப்படின்லாம் எந்த விதமான அவசியமும் இல்லை. இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். கண்ணியமாக இருக்க வேண்டியது, பொறுப்புடன் பேச வேண்டியது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கும் எனக்கும் இந்த ஷூட் பண்ணிட்டு இருக்கிறவருக்கும் எடிட் பண்ணுறவருக்கும் இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். நீதி அரசர்களுக்கும் இது பொருந்தும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.